அனைவருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு பிரதான சாலையில் ஒரு மனிதர் வேட்டி சட்டை, நல்ல வேஷ்டி சட்டை தான் அவர் கட்டியிருப்பார். அவர் தினைக்கும் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ட்ரிப்பு, மாலையில் ஒரு முறை வந்து ரெண்டு கட்டப்பை வச்சுருப்பார். அந்த கட்டப்பை தூக்கிட்டு நடந்துட்டு திருப்பி வருவார். எனக்கு கொஞ்ச நாளாக அவர் எதுக்காக கட்டப்பையெல்லாம் தூக்கிட்டு போகிறாரு, அப்புறம் திருப்பி வர்றாரு அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தேகமாக இருந்தது. ஒரு நாள் நானே அவர்கிட்ட போய் பேசி, ஏங்க நீங்கள் டெய்லி இந்த பக்கம் போகிறீங்க கட்டப்பை எடுத்துக்கிட்டு, திருப்பி அதே ரெண்டு கட்டப்பை திருப்பி எடுத்து வரீங்களே மாலை நேரத்தில், என்ன விஷயம் அப்படின்னு கேட்டேன். ஒன்றும் இல்லை சார், நான் வந்து என்னுடைய வயிற்று பிழைப்புக்காக இந்த பாட்டில்லாம் அந்த கட்டப்பையில் பொறுக்கி சாயந்தரம் கொண்டு போட்டோன்னா ஒரு 50 ரூபா உள்ள 50 60 ரூபா கிடைக்கும். அதனால் காலையில் ஒரு முறை, சாயந்தரம் ஒரு முறை இந்த சாராய கடை பக்கமாக போவோம், அதுலேயும் பொறுக்கிறதுக்கு நிறைய போட்டிங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தார். ஏன் உங்களுக்கு கல்யாணம் ஆகலையா, பிள்ளைகள்லாம் எப்படி இருக்காங்க என்னன்னு கேட்குறப்ப, நான் வந்து புலவருக்கு படித்தேன், வேலை கிடைக்கல, அந்த விரக்தியில் வந்து நான் கல்யாணமாக பண்ணிக்கல, எனக்குன்னு யாருமே இல்லை, அதனால் என்னுடைய சர்வைவலுக்கு நான் வந்து இதுமாரி இந்த பாட்டில் குப்பை எல்லாம் பொறுக்கி கொண்ட போட்டு ஏதோ வந்து வயிற்று கழுவுறங்கன்னு சொன்னார். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். புலவர் பட்டம் தமிழில் வாங்கியிருக்க அந்த நபர் வந்து அந்த வறுமையின் காரணமாக பிழைக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இந்த தொழிலை செய்கிறப்ப என்ன சொல்வதுன்னே தெரியல. இருந்தாலும் அந்த காலத்தில் எழுதியிருக்காங்க, என்ன அறிவு இருந்தாலும் ஒரு யாரும் பணம் இல்லைன்னா அவங்கள உதாசனப்படுத்திடுவாங்கங்கிற ஒரு பாட்டு இருக்கு இல்லையா? அந்த பாட்டு தான் அவர் என்ன நான் பார்க்கின்ற பொழுது எனக்கு ஞாபகம் வந்தது. ஒன்றும் தெரியாளானாலும் பணம் இருந்தாலே, ஒன்றும் தெரியாளானாலும் பணம் இருந்தாலே, அவனை உயர்த்தி பேச மனித கூட்டம் நாளும் தப்பாதே. என்ன அறிவு இருந்திட்டாலும் பணம் இல்லாத ஆளை, என்ன அறிவு இருந்திட்டாலும் பணம் இல்லாத ஆளை உலகம் எந்த நாளும் மனிதனாக மதிக்க மாட்டாதே. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதன் இல்லை, பிழைக்கும் மனிதன் இல்லை. இதுதாங்க உலகம். நன்றி, வணக்கம்.